லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். ஜாக்லின் வந்து ரயான் கிட்ட சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே லைவ் பார்த்துட்டு எனக்கு வந்து கண்ணிலேருந்து தண்ணியே வந்துருச்சு. போய் முகத்தை கழுவிட்டு வந்து உட்காந்து பேசுகிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Soundharya மட்டும் விட்டுறாத, Soundharya வந்து பணப்பெட்டி எடுக்க விட்டுறாத, நான் இப்போ போகிறேன், பணப்பெட்டி எடுக்க போகிறேன், நான் போயிட்டு அப்படியே எவிக்ட் ஆகி போயிட்டா கூட அடுத்து வர்ற இதில் இதே மாதிரி கஷ்டமாக டாஸ்க் வரும், அப்போ நீ வந்து Soundharya விட்டுறாத ரயான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே எனக்கு அதை கேட்டுட்டு என்னென்னா, அதுவும் அந்த அந்த நடந்திருக்க சீனெல்லாம் பார்த்துட்டு இவங்க சொல்கிறத கேட்கும்போது கண்ணிலேருந்து தண்ணியே வருது. ஏன்னா Soundharya எப்போ வெளியா வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கண்கொத்தி பாம்பாக சுற்றிட்டு இருக்கான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கவங்களே வந்து முத்து என்ன பண்ணுறான், ரயானை தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி இதில் வந்து பா நான் நீ போகிறேன்னு சொல்லாத, இந்த மாதிரி சொன்ன அப்படின்னா அது வந்து ப்ராப்ளம் ஆகும், அவங்க போகிறாங்கன்னா அவங்க போட்டும், நீ எதுக்கு நீ போகிறேங்கிற, எதுக்கு ஜாக்லின் வந்து ஓட்ட அப்படி சொல்லுது அப்படின்னு Soundharya வெளியேற்றுன்னு இவங்க ஒரு பக்கம் பிளான் போகிறான். ஆனால் சவுண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் போயே தீருவேன், இந்த டாஸ்க்கு நான் அந்த ரிஸ்க் வந்து எடுத்தே தீருவேன், நான் போயிட்டு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஜாக்லின் ஏ வேணாண்டி, இதில் வந்து ரொம்ப ரிஸ்க்கான இது, அறுபது மீட்ரு வெறும் முப்பது செகண்ட் தான் இருக்குது, ரொம்ப கஷ்டம், அறுபது நூற்றி இருபது ஓடிட்டு வேறு இந்த மூணு பெட்டி வேறு இருக்குது, அதெல்லாம் எடுக்க முடியாதுடி அப்படின்னு சொன்னால் கூட சவுண்டு வந்து கேட்கல, நான் போகிறேன் போகிறேங்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நான் போகிறேன், நான் போயிட்டு நான் கூட எவிக்ஷன் ஆகிக்கிறேன், ஆனால் Soundharya இருக்கணும்னு சொன்னாங்க பாருங்கள். அந்த இது கேட்டு எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சு கிடுகிடுன்னு. அது லைவ் பார்க்கும்போது இவங்க எல்லாம் இப்படி ஒரு வேலை பார்க்குறாங்க, இதில் ஜாக்லின் இதை சொன்னோன்னே எனக்கு இதாயிடுச்சு. அப்போ ரயான் சொல்கிறான், நான் அதுக்கு தான் சொல்கிறேன், அதை டேரெக்டாக சொல்லக்கூடாது, இங்கே டேரெக்டாக சொன்னோம்னா அதை வச்சு நம்மளை பிராண்ட் பண்ணுவாங்க, அதனால தான் நான் போகிறேங்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வெளியே போனால் கூட பிரச்சனை இல்லை, அவள் இருக்கணும் அப்படின்னு ரயானும் சொல்கிறான். ஜாக்லின் அது நான் போனால் பரவாயில்ல, சவுண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே எனக்கு வந்து அப்படியே ஒரு மாறியாச்சு, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதாயிடுச்சு. இதில் இப்படி இவங்க ரெண்டு பேர் பேசுகிறாங்கன்னா கன்னியப்ப என்ன பண்ணுறான், அதை நீ சொல்லாத, இப்படி சொன்னால் Bigg Boss வந்து இது பண்ணுவார், இப்போ தான் பெண்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவங்களுக்கு கான்ஃபிடண்ட்டை கொடுத்துருக்காரு, அப்போ நீ இப்படி சொல்லாத, சவுண்டு போனால் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி போக வைக்க இவன் பிளான் போடுறான். ஆனால் போகக்கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்கல்ல, ஆனால் சவுண்டு வந்து போகிறேன்னு நிற்கிது. அந்த ஒரு இதை பார்த்துட்டு எனக்கு அப்படி ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு பாசம் இருக்குது ஜாக்லினுக்கு. ம் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.